வணக்கம். பதிவு 36. அப்படி பட்டுன்னு அந்த மாலையை வாங்கிட்டு மறுபடியும் ஓட்டமும் நடையுமா அதே கோவிலுக்கு போகிறார். பெருமாள் கழுத்தில் சாத்திட்டு அப்படி ஆனந்த கண்ணீர் விடுறார். என் பெண்ணை ஏத்துண்டியே, என் பெண்ணுடைய பூமாலையும் ஏத்துண்ட, என் பெண்ணுடைய பாமாலையும் ஏத்துண்ட, இனி என் பெண்ணையும் நீதான் ஏற்றுக்கணும், அவள் உன்னை கண்டு ஆசைப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரார். வீட்டுக்கு வரார். இப்பந்தான் முதல் முறையாக கூப்பிட்றார், ஆண்டாள். கோதை திரும்பி இப்படி அப்படின்னு திரும்பி பார்க்குறா. யாருப்பா, யாரை கூப்பிட்ற? உன்னைத்தாம்மா ஆண்டாள். அவன் ஆண்டவன் என்றால் நீ அந்த ஆண்டவனுக்கே ஏற்ற ஆண்டாள். எப்பேற்பட்ட பாக்கியவதிமா நீ, உன்னை போய் திட்டிட்டனே, என்னை மன்னிச்சிருமா, எப்பேற்பட்ட பாக்கியவதி நீ. கோதை அழறா. என்னப்பா சொல்கிற, என்ன சொல்கிற? எனக்கு கொஞ்சமாவது கிருஷ்ண பக்தி இருந்ததுன்னா அதுக்கு நீதானப்பா காரணம், என்னை ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படின்னு கோதை ஆசீர்வாதம் வாங்குறா.